6 தரமான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க விற்பனைக்காக வந்திருக்கு. அப்படியே லைனாக நிறுத்தியிருக்கிறார் பாருங்க. வளர்ப்புக்குன்னா அவ்வளவு லட்சணமான கிடாரி கன்று தான். நல்ல கலர் விழுந்திருக்குங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த செவல வெள்ளை கிடாரி கன்று பாருங்க. நல்ல நெட்டு ஓட்டம், அதே மாதிரி நல்ல தரமான கிடாரி கன்று தான். கலர் பாருங்க எந்த அளவுக்கு விழுந்திருக்குன்னு சொல்லி. கச்சப் கன்றாகட்டும், செவல வெள்ளை கன்றாகட்டும், எல்லா கன்றுகளுமே நல்ல கலர் விழுந்திருக்கு. நல்ல சுழி சுத்தமான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. இதனுடைய பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. மார்க்கெட் வேல்யூ 52,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்யறதுனால 42,000 ரூபாய்க்கு 6 கிடாரி கன்றுங்க. கண்டிப்பாக உடனே கால் பண்ணுங்க. வந்து 6 கிடாரி கன்றுகளும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. நீங்கள் வளர்ப்புக்கு வாங்கினாலும் சரி, இல்லை வாங்கின உடனே நீங்கள் சேல்ஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நல்ல லாபத்தை பார்க்கலாம். அதனால் அற்புதமான 6 கிடாரி கன்றை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் இருக்கு. இதில் ஒரு 2 கன்று மட்டும்தான் 8 மாசத்து கிடாரி கன்று. மீதி 4 கன்றுகளுமே 9 மாசத்து கிடாரி கன்றுங்க. ஆனால் பார்க்கறதுக்கு எல்லாம் ஒரே சேமாக இருக்கக்கூடிய அற்புதமான கிடாரி கன்று தான். கன்றுகள் எல்லாமே பாருங்க. இந்த கன்றுலாம் நல்ல கறி ஏத்தத்தோட நல்ல சதைப்பிடிப்பாக இருக்கு. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.